வெள்ளை சோளத்தில் பெரும்பாலும் நன்மைகளே அடங்கியுள்ளது. வெள்ளை சோளம் சாப்பிடுவதால் உடலிற்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிறது. ஆனால் இது ஒரு சிலருக்கு பல விதமான பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். வெள்ளை சோளம் சாப்பிடும் சிலருக்கு அலர்ஜி, சொறி சிரங்கு வரும். கைவிரல் இடுக்குகளில் சிரங்கு வரும். வெள்ளை சோளத்தில் குறைந்த அளவே நார்ச்சத்து உள்ளது. அதாவது பழுப்பு அல்லது சிவப்பு சோளத்தினை விட வெள்ளை சோளத்தில் நார்ச்சத்து குறைவாகவே உள்ளது. அதேபோல் ஆன்டிஆக்சிடென்ட்கள் குறைவாக உள்ளது. வெள்ளை சோளம் சாப்பிடும் சிலருக்கு வாயு பிரச்சனை, குடல் அசதி போன்றவை ஏற்படக்கூடும். வெள்ளை சோளங்களில் அதிக அளவில் கீலேட்டிங் பொருட்கள் உள்ளது. இது சிறுநீரக மற்றும் கல்லீரல் ஆரோக்கியத்திற்கு கெடுதல் ஏற்படுத்தக்கூடும். சிலருக்கு வெள்ளை சோளம் அஜீரண கோளாறு ஏற்படவும் உள்ளது. வெள்ளை சோளத்தினை பச்சையாக சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் சில சோள வகைகளில் சயனோஜெனிக் குளைகோசைடுகள் இருக்கும். இது உடலில் அதிகம் சேரும்போது விஷமாக மாறக்கூடும். ஆகையால் சோளத்தினை சரியான அளவில் சமைத்து சாப்பிட வேண்டும். வெள்ளை சோளத்தில் கார்போஹைட்ரேட்டுகள் அதிகம் உள்ளது. எனவே சர்க்கரை நோயாளிகள் வெள்ளை சோளத்தினை அதிகம் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். சர்க்கரை நோயாளிகள் வெள்ளை சோளத்தினை அதிகம் உட்கொண்டால் இத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த முடியாது.